ஹாய், பிரைஸ் லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றும் நான் உங்களோட ஒரு பாடலை பாட இருக்கிறேன். அந்த பாடல் என்னவென்றால், வல்லமை உள்ளவர் இயேசு வல்லமை உள்ளவர் என்கிற பாடலை தான் பாட இருக்கிறேன். உண்மையில எனக்கு ராகம் என்றாலும் தெரியாது. நான் மற்ற பாடல்களையும் நான் சரியாக பாடிக்கிட மாட்டேன். ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்க. ஏன்னா எனக்கு சுத்தமாக ராகம் என்பது எனக்கு வராது. இது நானா ஆண்டவரை துதித்து பாடின பாடல் தான். என்னோட சேர்ந்து நீங்களும் பாடுங்கள். பாடுவோமா? ஹல்லேலூயா. வல்லமையுள்ளவர் இயேசு, வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். வல்லமையுள்ளவர் இயேசு, வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். தானானே தானானே தந்தன தந்தானே, தானானே தானானே தந்தன தந்தானே, தானானே தானானே தந்தன தந்தானே, தானானே தானானே தந்தன தந்தானே. வல்லமையுள்ளவர் இயேசு, வல்லமையுள்ளவர், வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். தேடி வந்த மனிதனுக்கு நன்மை செய்வாரே இயேசு, தேடி போய் வியாதியிலே சுகம் கொடுப்பாரே. தேடி வந்த மனிதனுக்கு நன்மை செய்வாரே இயேசு, தேடி போய் வியாதியிலே சுகம் கொடுப்பாரே. இயேசு வல்லமையுள்ளவர், வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். வல்லமையுள்ளவர் இயேசு, வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். உதவியற்ற எளியவனை உயர்த்திடுவாரே இயேசு, திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிப்பாரே. உதவியற்ற எளியவனை உயர்த்திடுவாரே இயேசு, திக்கற்ற பிள்ளைகளை ஆதரிப்பாரே. இயேசு வல்லமை உள்ளவர், இயேசு வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர். பாவியான மனிதனை மீட்டெடுப்பாரே இயேசு, பலனற்ற மனிதனுக்கு உதவிடுவாரே. பாவியான மனிதனை மீட்டெடுப்பாரே இயேசு, பலனற்ற மனிதனுக்கு உதவிடுவாரே. இயேசு வல்லமையுள்ளவர், சொல்லுமா, வல்லமையுள்ளவர் இயேசு இரட்சகர், இரக்கமுள்ளவர் எங்கள் மீட்பர்.